Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் கடத்தூர் ஒன்றியம் சிந்தல்பாடி ஊராட்சியில் நடைபெற்ற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் சமூக தணிக்கை அறிக்கை தாக்கல் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. பொதுமக்கள் யாரும் வந்துவிடக் கூடாது என்று ஆள் நடமாட்டம் இல்லாத தனி மனிதரின் தேக்கு தோப்புக்குள் மறைமுகமாக நடந்தது. முறைகேடுகளை பொதுமக்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்று பயந்து இப்படி கூட்டத்தை நடத்தினார்களா என்றும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் என்னென்ன பணிகள் ஊராட்சியில் செய்துள்ளனர் என்று முழு தகவலும் இல்லை என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக வி பசுபதி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அம்மா, அஞ்சு நிமிஷம். இங்க பாரு, அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணு.
சமூக தணிக்கை மேற்கொள்ள
இங்க பாரு, அவங்களுக்கு சவுண்டா கேட்கும்.
அம்மா கொஞ்சம் சைலண்டா இருங்க. பார் படிக்கிறாங்க, நீங்க செஞ்ச ஒர்க்கெல்லாம் படிக்கிறாங்க.
சமூக தணிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிதியாண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு மொத்த பத்திகள் எண்ணிக்கை ஜீரோ, நீக்கம் செய்யப்பட்ட பத்திகள் ஜீரோ, நிலுவையில் உள்ள பத்தி ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தில் எழுதப்பட்ட மொத்த பத்திகள் பத்து, நீக்கம் செய்யப்பட்ட பத்திகள் பத்து, நிலுவையில் உள்ள பத்தி ஜீரோ. ரெண்டாயிரத்தி பத்தி பதினஞ்சு பதினாறு எழுதப்பட்ட பத்திகள் எட்டு, நீக்கம் செய்யப்பட்ட பத்திகள் ஏழு, நிலுவையில் உள்ள பத்திகள் ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் எழுதப்பட்ட மொத்த பத்திகள் ஒன்பது, நீக்கம் செய்யப்பட்ட ஒன்பது, நிலுவையில் உள்ளது ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழில் எழுதப்பட்ட பத்திகள் ஒன்பது, நீக்கம் செய்யப்பட்ட ஒன்பது, நிலுவையில் உள்ளது ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது முதல் அரையாண்டில் எழுதப்பட்ட மொத்த பத்திகள் ஐந்து,
அதை நாங்க புக்லெட்டாவே கொடுத்துருவோம்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க.
புக்லெட்டே
நீக்கம் செய்யப்பட்ட ஐந்து, நிலுவையில் உள்ளது ஜீரோ.
பத்தினா ஒன்றும் புரியல அது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இரண்டாம் அரையாண்டில் எழுதப்பட்ட பத்திகள் ஏழு, நீக்கம் செய்யப்பட்டது ஏழு, நிலுவையில் உள்ளது ஜீரோ.
மெதுவா மெதுவா போகணும். ஒன்றும் ஒரு நிமிஷம் கூட
மெதுவா படிமா. நீ இவ்வளவு படிச்சேன்னா அவன் நிறைய
அம்மா, நிறுத்தி நிறுத்தி படிமா.
இல்லை, எழுந்து படிச்சா நல்லா இருக்கு. நீங்கள் நின்னுக்கிறீங்க, உங்களுக்கு ரூல்ஸ் போட்டா உட்காருமா
நீ
உட்காருங்க உட்காருங்க.
கேள.
ரெண்டாயிரத்தி
ஏன் படிக்கிறாள் எழுந்து படிமா, அவங்களுக்கு தெரியல பின்னு கேட்குறாங்க.
பொறுமையா, அதாவது
என்ன படிக்கிறான்னு தெரியல, யார் படிக்கிறான்னு கேளுங்க.
அது மாதிரி டிமாண்ட் பண்றீங்க.
மெதுவா சொல்லு, அப்பதான் அந்த அஞ்சு நிமிஷம் கடக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து எப்படிம்மா?
இல்லை இல்லை.
சிந்தல்பாடி ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு, பதினாலு பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட சமூக தணிக்கையின் போது எழுதப்பட்ட தணிக்கை பத்திகள் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு முடிவு செய்யப்பட்டவை மற்றும் நிலுவையில் உள்ள பத்திகள் விவரம் பின்வருமாறு. சமூக தணிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிதியாண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலு எழுதப்பட்ட பத்திகளின் எண்ணிக்கை ஜீரோ, நீக்கம் செய்யப்பட்டவை.